திறக்க கோரும் போது அந்த கதவை திறந்த அண்ணன் சீமானுடைய தனி பாதுகாப்பாளர் அமல்ராஜ் அவர்கள் என்ன விவரம் என்று கேட்பதற்குள் அந்த நீலாங்கரை ஆய்வாளர் உடனடியாக அவரை தாக்கி அவரை இழுத்து வந்து பெரும் தாக்குதலை அவர் மட்டுமல்ல, அவர் கூட வந்திருந்த அன்யூனிஃபார்மில் இருந்த இரண்டு காவலர்களும் சேர்ந்து தாக்கி அவரை அழைத்து சென்ற காட்சிகள் நாங்கள் எடுத்த காட்சிகள் அல்ல, ஒட்டுமொத்த உங்களை போன்ற இண்டிபெண்டன்ட் மீடியாஸ் எடுத்த காட்சிகள். அந்த காட்சிகளை பார்த்த ஒவ்வொரு நபருக்குமே தெரியும், ஒட்டுமொத்தமாக காவல்துறை மட்டுமே இப்படி வந்து அத்துமீறலையும் ஒரு மிகப்பெரிய சட்டவிரோத செயலையும் செய்துள்ளது என்பது. ஆனால் அவர்கள் இரண்டு பேரையும் கைது செய்த நீலாங்கரை காவல்துறை அவர்கள் வீட்டுக்கு சென்று வந்து அதாவது வளசரவாக்கம் காவல் இன்ஸ்பெக்டர் தன்னிடம் புகார் அளித்ததாகவும், நாங்கள் அந்த சம்மனை ஒட்டும் போது அதுக்கு வந்து இவர்கள் இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று அவர் வந்து புகார் அளித்ததாகவும், அந்த புகாரை நான் விசாரிக்க சென்றேன். அப்பொழுது இவர்கள் இருவரும் என்னை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள், என்னை தாக்கினார்கள். அதுவும் வந்து திரு அமல்ராஜ் அவர்கள், அவர் முன்னாள் இராணுவ வீரர், அவருக்கு துப்பாக்கி வைத்திருப்பாரான அனைத்து உரிமமும் வந்து வழங்கப்பட்டுள்ளது இன்றைய தேதி வரை. அந்த துப்பாக்கி வைத்திருந்தவர் அந்த துப்பாக்கியை காட்டி என்னை மிரட்டினார். ஆகவே நான் இவர்களை கைது செய்து திரு சுபாஸ்கரன், அது கூட இருந்த சுபாஸ்கரனும் அவர் தூண்டிவிட்டார் அப்படின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு இன்றைய தினம் அவர்கள் இருவருமே வந்து நீதித்துறை நடுவர் அவர்கள் முன்பு வந்து நிறுத்தப்பட்டார்கள். நீதித்துறை நடுவர் அவர்கள் வந்து இந்த இருவருமே இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு, அரசியல் காரணங்களுக்காக அண்ணன் சீமான் மீது வந்து அவதூறு பரப்ப வேண்டும், அவருக்கு வந்து ஒரு ஒரு பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய வந்து நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தொடுக்கப்பட்ட இந்த பொய் வழக்கு எவ்வாறான பொய் வழக்கு என்பதை நாங்கள் விரிவாக நானும் என்னுடைய சக வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர் ரூபன் அவர்களும் ஸ்ரீதர் அவர்களும் மிக தெளிவாக எடுத்துரைத்தோம். நீதித்துறை நடுவர் அவர்கள் மிக பொறுமையாக அந்த எங்களுடைய வாதங்களை கேட்டார். அதன் பிறகு காவல் அதிகாரிகளுடைய அவர்கள் தரப்பு வாதத்தையும் கேட்டவர். அதன் பிறகு தனிப்பட்ட முறையிலே இரண்டு பாதிக்கப்பட்ட அந்த நபர்களுடைய அவருடைய கருத்தையும், அதாவது அவர்களுக்கு ஏதாவது வந்து காயங்கள் ஏற்பட்டுள்ளதா என்ற கருத்தையும் கேட்கும்போது திரு அமல்ராஜ் அவர்கள் தான் வந்து அந்த ஜீப்பில் ஏற்றி செல்லும் போதே கடுமையாக அங்கு உடனிருந்த இரண்டு காவல்துறை நபர்களால், ஜீப்பில் இருந்த காவல்துறை நபர்களால் நான் கடுமையாக தாக்கப்பட்டேன். அதோடு மட்டுமல்லாமல் திரு சுபாஸ்கரன் அவர்களும் அந்த ஜீப் வந்து நேரடியாக அந்த காவல்துறைக்கு செல்லாமல் அந்த ஜீப் வந்து அருகில் உள்ள ஒரு காலி மைதானத்தில் நிறுத்தப்பட்டு அதை உள்ளே வைத்து நாங்கள் கடுமையாக தாக்கப்பட்டோம் என்ற விவரத்தையும் கூறினார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மிக கொடூரமாக மனசாட்சியே இல்லாமல் அவர்கள் அந்த காவல் நிலையத்தை, நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட பிறகு உள்ளே வைத்து இரும்பு ராடால் அவர்கள் அடித்து அந்த அமல்ராஜனுடைய காலிலும் அவருடைய கையிலும் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த காயங்களையும் வந்து நீதித்துறை நடுவர் அவர்கள் பார்த்தார். பார்த்துவிட்டு அந்த காயங்களை அவர் வந்து தன்னுடைய ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய அதாவது நடந்த சம்பவங்களையும் முழுமையாக கேட்டறிந்தார். இருப்பினும் இருவருக்குமே வந்து வரும் 13/3/2025 வரை நீதிமன்ற காவலை அடைக்க உத்தரவிட்டு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். இருவருமே வந்து ஒரு வழக்கிலே அது வந்து it's bailable offence, இன்னொரு வழக்கிலே அவர் துப்பாக்கியை காட்டியதால் 28 sub section 30 of the arms ஆக்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. அந்த காவல்துறை அதிகாரிக்கு காயம் ஏற்பட்டது போல் அதற்கான உரிய காயம் ஏற்பட்டது போன்ற சர்டிஃபிகேட்ஸ் அதையும் வந்து அவர்கள் வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆகவே இது அனைத்துமே இந்த பொய்யான வழக்கை உரிய நீதிமன்றத்திலே நாங்கள் சென்று பிணை எடுப்பது மட்டுமல்லாமல் இப்படி அத்துமீறி காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கும் விதமாக நாங்கள் எங்களுடைய சட்ட போராட்டத்தை மிக தீவிரமாக முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வழக்கு தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை சார், காவல்துறை மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கிறீங்க, இவங்களுக்கு அடுத்த கட்டம்
அடுத்த நடவடிக்கையாக இவங்களை உடனடியாக பிணை மனு வந்து தாக்கல் பண்ணுறோம்.
இல்லை, இப்போ குறிப்பாக இவங்க தவறு இழைக்கலை அப்படின்ற வாதங்களை முன்வைக்கிறீங்க. அப்படின்ற பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த அந்த கோணத்தில் கேட்குறேன்.
இல்லை, இப்போ தவறு இழைக்கவில்லை என்பதை நாங்கள் வந்து எப்படி நிரூபிக்க முடியும்? இப்போ ஒட்டுமொத்தமாக விசாரணையில் தான், அந்த நீதிமன்ற விசாரணை தான் நிரூபிக்க முடியும். ஆனால் அதற்கு முன்பாக எங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அவர்களை வந்து உடனடியாக பிணையில் எடுப்பதுதான். ஏனால் திரு அமல்ராஜ் அவர்கள் முன்னாள் இராணுவ வீரர். அவருடைய குடும்பம் வந்து மிகவும் வந்து நடுத்தர குடும்பம். அந்த குடும்பத்தை வந்து அந்த குடும்ப சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டு உடனடியாக நாங்கள் செய்ய வேண்டிய சட்ட நடவடிக்கை அவர்கள் இருவரையும் வந்து பிணையில் எடுப்பதுதான். அதன் பிறகு இதை நாங்கள் வந்து இந்த அத்துமீறிய வந்து அதிகாரிகள் மீது கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்வோம்.
இல்லை, இது ரெண்டா பிரிச்சுக்கலாம் இதை.
ஃப்ரண்ட்ல வந்து.
ஏற்கனவே அந்த இன்ஸ்பெக்டர் மேல நாங்க ஒரு புகார் கொடுத்துருக்கோம். அதே இன்ஸ்பெக்டர் மேல நாங்க ஒரு புகார் கொடுத்துருக்கோம். அது என்னன்னா, வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி வீட்டில் உள்ள நபர்கள், பெண்கள், குழந்தைகள்லாம் அச்சுறும் விதமா நடந்திருக்காரு அவர்ன்றது நாங்கள் ஒரு குற்றச்சாட்டு கொடுத்துருக்கோம். நாங்கள் எங்கள் புகார் மேலே இது வரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. மாறா காவல்துறையினரே அவர்களே கொடுத்துக்கிட்ட புகாரில் அவர்களே வழக்கு பதிவு செய்து அவர்களே கைது பண்ணி அவர்கள் வசதிக்கு வைக்கிறாங்க. இப்போ நாங்கள் நீதிமன்றத்தில் சொன்னோம், அவங்க நாங்கள் கொலை எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து கொலை முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. விஷுவல்ஸை பாருங்கள், ஏதாவது ஒரு இடத்துல காவல்துறை எதிர்த்து பேசியதாக இந்த ரெண்டு பேர் நபர்கள் இருக்காங்களான்னு பாருங்க. எக்கச்சக்கமான விஷுவல்ஸ் சார் சொன்ன மாதிரி எடுத்ததுலாம் நாங்கள் இல்லை, மீடியா எடுத்தது. மீடியா எடுத்த எந்த விஷுவல்லையுமே காவல்துறை எதிர்த்து பேசுவதாக கூட அப்படி இல்லை. அப்போ எதன் அடிப்படையில் இது வந்து கொலை முயற்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் விஷுவல்ஸை பாருங்கன்னா, விஷுவல்ஸை சட்டப்படியாக பார்க்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. அது தொடர்ச்சியாக வழக்குனப்போ தான் நான் பார்க்க முடியும். இப்போ எனக்கு லீகலாக, அதாவது ஜுடிஷியலாக நான் அதை பார்க்க முடியாது. அதனால் அதை பார்த்தீங்கன்னா என்கிட்ட என்ன மெட்டீரியல் கொடுக்குறாங்களோ, என்ன பேப்பர் இருக்கோ, ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் என்ன இருக்கோ அதன் அடிப்படையில் தான் நான் கைது செய்ய முடியும், ரிமாண்டை ஏற்க முடியும், காவல் அடைப்பு ஏற்க முடியும்னு சொல்லி அவர் ஏற்றிருக்காரு. நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அல்லது நீங்கள் இப்போ இதில் அதை பார்க்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் எல்லாரும் விஷுவல்ஸ் பார்த்துருக்கீங்க. எந்த விஷுவல்லையாவது காவல் ஆய்வாளர் வந்தால் இல்லை அந்த சம்மன் கொடுக்கறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே வந்து யாராவது சம்மன் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்களா நீங்கள் பாருங்கள். அந்த விஷுவலில் யாராவது வந்து கேட்டு அப்படி வாங்க, அந்த வீட்டில் குடியிருக்கக்கூடிய நபர் வாங்க மறுத்த பிறகு செவுத்துல ஓட்டலாம். அதுதான் சட்டப்படியான நடைமுறை. நேராக வந்து செவுத்துல ஓட்ட வேண்டிய தேவை எங்கேருந்து ஏற்படுது? அப்போ அதோட நோக்கமே சம்மன் சர்வ் பண்ணணுன்றது இல்லை, மாறா இப்படி ஒரு ஒட்டிட்டு போயிட்டு அது ஒரு செய்தி ஆக்கணுன்றது தான். அது நான் எனக்கு ஒருத்தர் கோர்ட்லேருந்து சம்மன் கொடுக்குறாரு, அது என்ன கேட்கணும், இப்போ வாங்கிக்கிறேன், நான் வாங்க மறுத்தாதான் ஓட்ட முடியும். அதே நடைமுறை தான் காவல்துறை சம்மனுக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் நேராக வந்து ஒரு ஓட்டினார்? ஒன்று ஒட்டிட்டார்ல, ஒட்டி முடிச்சோன்னு சம்மன் எனக்கு சொந்தமாக தானே, நான் கிழிச்சு கொண்டு போகிறேன், நான் கொண்டு போய் சீமான் கிட்ட காட்டுறேன், வேலை செய்கிறவர் காட்டுறாரு, இல்லை சீமான் அவர்களுடைய மனைவி கொண்டு போய் காட்டுறாங்க, அந்த உரிமை இருக்குல்ல. அப்போ நான் பிக்கிறது எப்படி குற்றமாகும்? சம்மனை பிரித்து கொண்டு போகிறதே குற்றம், கிழிக்கிறதே குற்றமா எப்படி ஆகும்? அப்படின்னா ஜாஃபர் சாதிக்கோட அவங்க மனைவி எல்லாரும் பார்த்தீங்க, எல்லா விஷுவல்ஸுமே ஜாஃபர் சாதிக்கோட மனைவி கிழிச்சு போட்டாங்க, அம்மா கிழிச்சு போட்டாங்க, அந்த சம்மனை கிழிச்சாங்க, நடவடிக்கை எடுக்கல நீங்கள். அப்போ இப்போ ஏன் நீ எங்கள் மேலே மட்டும் அந்த கேள்வி வருது? சம்மன் சர்வ் பண்ணோடனே செவுத்துல ஒட்டினோடனே அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. அதில் என்ன சொல்கிறாங்க, deterring a public servant from discharging duty, அதாவது அரசு ஊழியரை கடமையை செய்ய விடாமல் தடுத்தது. அந்த கடமை என்னன்னா சம்மன் ஓட்டுறது. சம்மனை ஒட்ட விடாமல், சம்மனை சார்பு செய்ய விடாமல், சர்வ் ஆகாமல் தடுத்துட்டாங்கன்னு தெரியுது. எங்கே தடுத்துட்டு இருக்காங்க? இதில் தான் கேள்வி. ஒட்டின பிறகு சம்மன் சர்வீஸ் கம்ப்ளீட்டட். அப்போ இது திட்டமிட்டே செய்கிறாங்க. த்ரூ அவுட் விஷுவல்ஸ் பாருங்க, நீங்கள் அந்த அந்த சம்மந்தப்பட்ட நபரை அமுல்ராஜை ஜெயில் இதுக்குள்ளே கொண்டு போய் ஜீப்குள்ளே கொண்டு போய் திணிக்கிற வரைக்கும் நீங்கள் பாருங்கள், ஏதாவது ஒரு இடத்துல வந்து அமுல்ராஜ் ரியாக்ட் பண்ணியிருக்காரா, எதிர்த்து பேசியிருக்காரா? இவங்க தான் சொல்கிறாங்க, போலீஸே நீ பேசுறியா, போலீஸ் இவங்க தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை உருவாக்குறாங்க. காவல்துறையை அந்த ஸ்டேட்மெண்ட்டை உருவாக்குறாங்க. ஏதோ அவர் காவல்துறைக்கு எதிராக அவர் பேசலை. நீங்கள் விஷுவல்ஸை பாருங்கள். என்னை காவல்துறையை பேசுவியா, காவல்துறையை எதிர்த்து நடந்து பேசுகிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு கட்டமைக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் உள்நோக்கம் கொண்டதுன்னு நாங்கள் பார்க்குறோம். அது வேணுமென்ட்டு அதை உற்பத்தி பண்ணுறாங்க. அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க, ஒரு வழக்கை போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நோக்கத்தோடு வந்தனால தான் நேராக கதவை தள்ளிட்டு உள்ளே வர்றாரு. எங்க நான் சம்மனை நான் வாங்கலை, ஒட்டியாச்சு, நான் கிழிச்சிட்டு அதுவே ஒரு குற்றம்னா அந்த குற்றத்துக்காக நேராக ஒருத்தர் வீட்டுக்குள்ளே காவல்துறை போயிட முடியுமா? சம்மன் கிழித்தது குற்றம்னு ஒரு புகார் வாங்கி அதற்கு பிறகு இதே மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அதற்கு பிறகு தானே விசாரணை பண்ண முடியும். அப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட முடியும்னா நாளைக்கு யார் வீட்லையும் காவல்துறை எந்த நேரம் வேணால் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு நுழையலான்ற பொருள் ஆகுது. அப்போ இது என்ன காட்டுதுன்னா காவல்துறையோட எதேச்ச அதிகார போக்கை காட்டுது. அந்த விதத்தில் தான் காவல்துறை இயங்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
சரி.